கரெக்டாக நைன் தேர்ட்டிப்பா, நைன் தேர்ட்டிக்கு வந்துட்டேன் லைவுக்கு. ம் அதான் மேனேஜிங் மாண்டேடு கொடுத்துருக்குறேன். ம் வாங்க வாங்க பேசலாம். எதுக்கு பார்க்குறேன்?
ஹாய்
அதெல்லாம் போனை கீழே போட்டியா? ஓ
ஹாய். யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க.
என்னப்பா யாருமே ஆளை காணோம்ப்பா. என்னப்பா என்னப்பா ஆச்சு?
நான் தானா அது? நான் தானா அது?
எல்லாம் என்ன பண்றீங்க? வாங்க welcome. வாங்க சத்யா சிஸ்டர், சாப்பிட்டீங்களா?
வாங்க சத்யா.
காலையில என்ன பண்றீங்க?
ஹாய்.
எல்லாருக்குமே குட் மார்னிங். வாங்க வாங்க welcome. ஐம்பது பேர் வந்திருக்கீங்கப்பா லைவுக்கு. லைவுக்கு வந்தவங்கெல்லாம் ஒரு கமாண்டை போட்டு லைக்கை போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, ஜாலியாக பேசலாம்.
லைக் போட்டேன், thank you Sathya. ஏன் நெட்டு ஸ்லோவா இருக்குன்னு தெரியலங்க.
தெரியலையே என்னன்ட்டு. சாப்பிடலாண்ணா நீ ஏம்மா சாப்பிட வேண்டியதானே?
இன்னும் சாப்பிடலையா? சாப்பிடுங்க சத்யா சீக்கிரம்.
பெரிய மச்சான் போயிட்டாராம்மா ஊருக்கு, என்னாச்சுன்னு கேட்டிங்களா ஃபோன் பண்ணி? நூற்றி பதினஞ்சு பேர் இருக்கீங்கப்பா. நூற்றி பதினஞ்சு பேரும் ஒரு லைக்கை போட்டு விடுங்க, ஒரு மெசேஜை போட்டு விடுங்க. பேசுறது கேட்குதா? நாங்கள் பேசுறது அந்த மைக் எடுமா, மைக் செட் பண்ணவே இல்லை.
கேக்கும்.
வாங்க வாங்க. இவர் பேர் என்ன சொன்னார்? நேற்று தானே சொன்னார், மறந்துட்டேன்.
மதிவாணன். Hi Mathivanan.
Mathivanan bro வாங்க. Mathivanan bro welcome.
Hi hi Mathivanan.
Sorry bro, எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி அதிகம், அதனால தான் sorry. I am eating now.
இங்கே
சாப்பிட்டுட்டீங்களா? Super super. ஓ சூப்பர், சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? காலையில் உங்கள் மெசேஜ் பார்த்துருந்தேன் மதிவாணன், ரிப்ளை பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருந்தீங்களா? நைட் டுவெல் ஓ கிளாக் கிளம்புனாரு அண்ணா, இன்னும் போகல, திருச்சியில் இருக்காரா அண்ணா, ஃபோன் பண்ணேன்.
ஃபோன் பண்ணேன்.
ஓ ஓகே ஓகேம்மா, சூப்பர்.
ஓகே ஓகே. தோசை ஈட்டிங். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அங்கேயும் தோசையா?
வேற என்னதான் செய்வாங்க சும்மா.
என்னப்பா எல்லாம் தோசை தோசைன்றாங்கப்பா. சே என்ன இது கனெக்ட் ஆகலையே.
வாங்க லைக் பண்ணுங்க மதிவாணன், லைக் பண்ணிடுங்க நீங்க. எஸ், தோசை தான் கொடுப்பாங்க, வேற என்ன கொடுப்பாங்க?
ஏசுன்னு போட்டிருக்காரு. போர் அடிக்கலப்பா, தோசை இட்லி தோசை இட்லி இதேன்னு. ஒரு நாளைக்கு எதனா நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்ணும். எல்லாம் என்ன இன்னைக்கு உங்கள் வீட்டிலலாம்?
யூ சாப்பிட்டீங்களா?
சத்யா சிஸ்டர் என்ன செய்ய போறீங்க இன்னைக்கு சாப்பாடு?
அண்ணா சாப்பிட்டாங்க, நான் இன்னும் சாப்பிடல.
நான் இன்னைக்கு காலையிலே ரொம்ப பசி வந்து நேற்று நைட்டு நேற்று நைட்டு கொஞ்சமாக சாப்பிட்டேன்னா காலைல பசி வந்துச்சு, சாப்பிட்டுட்டேன்.
அண்ணாக்கு காலையிலேயே ரொம்ப பசிச்சிருச்சு, அதனால சாப்பிட்டாங்கப்பா.
தர்ஷினி வாங்க தர்ஷினி, என்ன ரெண்டு மூணு நாளா ஆளை காணோம் தர்ஷினி, என்னாச்சு?
தர்ஷினி ஹாய். ஹாய்மா வாங்க. திருவாசகம் நான் செகண்ட் லைக் அண்ணா.
திருவாசகம் ப்ரோ வாங்க வாங்க, welcome, thank you.
Thank you thank you.
நான் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கப்பா. மூணு பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க.
நூத்தி அறுபது பேர் இருக்கீங்க லைவ்ல.
ஒய் அக்கா அப்படின்னு போட்டிருக்காரு.
நான் இன்னும் சாப்பிடலன்னு சொன்னதுக்கா? எனக்கு பசிக்கல இப்போ. பசிக்கல தம்பி. பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சேன், ஆஃப் டே அவளுக்கு மோக்ஷிக்கு. தம்பி வீட்டுல டிவி பாக்குறான். ஸ்கூல் ஸ்கூல் லீவ் அவனுக்கு.
ஜெயஸ்ரீ ஹாய் என்ன பண்றீங்க?
ஹாய் ஜெயஸ்ரீ, ஹாய்மா.
ஹாய் ஜெயஸ்ரீ வாங்க, welcome.
ஹாய்மா, எப்படி இருக்கீங்க?
ஜெயஸ்ரீ ஃபர்ஸ்ட் டைம் வராங்கல்ல லைவுக்கு?
ஆமா, ஆனா வந்த மாதிரி இருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா நீங்க ஜெயஸ்ரீ?
லைக் பண்ணாம யாருன்னா இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. மேல த்ரீ டாட் கிளிக் பண்ணி.
பாப்பா தம்பி என்ன பண்றாங்க அண்ணா? நீ ஸ்கூல் லீவ் இருக்கா? நீ சாப்பிட்டீங்க?
இல்ல மோக்ஷிக்கு ஸ்கூல் இருக்கு சத்யா, ஆஃப் டே. இத்தேஷ்க்கு லீவு, டிவி பாக்குறாரு அவர்.
பாப்பா பசங்க பையன் ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்கம்மா. மோஸ்ட்லி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
சாப்பிட்டு போயிட்டா அவ ஸ்கூலுக்கு.
ஜெயஸ்ரீ உம் போட்டிருக்கீங்க. முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இருக்கீங்கப்பா லைவ்ல.
ஜெயஸ்ரீ நீங்க படிக்கிறீங்களா ஒர்க் பண்றீங்களா ஜெயஸ்ரீ?
முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேரும் ஒரு கமெண்ட் போடுங்க பாப்போம்.
பசங்களை காமிங்க. ஸ்கூல் போயிருக்காங்க மதிவாணன்.
பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்கப்பா. மதிவான ஸ்கூலுக்கு போயிருக்கான். பையன் மட்டும் தான் இருக்கான், டிவி பார்த்துட்டு இருக்கான், வரமாட்டான் அவன் இப்போ.
ஜெயஸ்ரீ மதிவாணன் உங்க பசங்களை காமிங்க. இப்பதான் சமைச்சிட்டு இருக்கேன் அண்ணா. நீ ஓகே ஓகே.
என்ன என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
என்ன ஸ்பெஷல் சமைக்கிறீங்க? ஸ்பெஷல் சமைக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆல் மாசா channel you friend. Thank you thank you. Dot production S L thank you. What is your name bro?
Hi hi Akash hi.
Hi bro, Akash bro. மாமா பாப்பா ஹாய் ஹாய் ஹாய்.
மாமா பாப்பா ஹாய்.
உங்க பேர் சொல்லுங்க.
சாதம்
சாதம் என்ன என்ன கத்திரிக்காய் என்ன கத்திரிக்காய் குழம்பா?
என்ன என்ன கத்திரிக்காய் குழம்பா?
சூப்பர் சூப்பர்மா.
Okay okay.
இல்லத்தரசி. ஓ super super.
இல்லத்தரசி okay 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 அக்கா. ஜெயஸ்ரீ hi hi Vinod.
ஹாய் அக்கா நான் போட்டுருக்கேன். Vinod bro hi Vinod bro.
Hi Vinod.
Okay ப்ரோன்னு போட்டிருக்காரு.
Like பண்ணாம யாருன்னா பாத்துட்டு இருந்தீங்கன்னா
சரவணன் ஹாய் சரவணன் ப்ரோ வாங்க. கிருஷ்ணா ஹாய் ப்ரோ.
மேல த்ரீ டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணிடுங்கப்பா எல்லாரும். அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
பிச்சை பிள்ளை ஹாய் அக்கா என்ன போட்டுறீங்க? ஹாய் பா பிச்சா பிள்ளை welcome.
ஒர்க் இருக்காக்கா, பாய். ஓகே ஓகேப்பா.
வினோத் ஹாய் அக்கா போட்டுறீங்க. ஹாய் வினோத்.
யாரோ வேணும்ட்டு இருக்கிற லைக்கே அழைச்சு.
காட்டு பூனை குட் மார்னிங் குட் மார்னிங் போட்டுறீங்க. குட் மார்னிங்.
யாருப்பா அது?
ஒர்க் ஒர்க் இருக்கு அக்கா.
காட்டு பூனை சாப்பிட்டீங்களா?
ஓகே ஓகே, ஒர்க் இருந்தா ஒர்க் பாருங்க.
சாப்பிட்டோம். நான் இவங்க சாப்பிட்டாங்க, நான் இன்னும் சாப்பிடல. நீங்க சாப்பிட்டுட்டீங்களா? குமார் ஹாய்
அல் மசா சேனல் you friend. என்ன சொல்றீங்க புரியலையே.
அக்கா. சொல்லுங்க வினோத்.
வினோத் சொல்லுங்க. வினோத் என்ன பண்றீங்க?
கிருத்திகா ஹாய் அக்கா. ஹாய் கிருத்திகா, good morning.
வாங்க Kiruthika, welcome. Good morning good morning. இப்போ எல்லாரும் குட் மார்னிங். சாப்பிட்டாச்சாங்க? நான் சாப்பிட்டேன், இவங்க இன்னும் சாப்பிடல.
Jayashree சாப்பிட்டீங்களா? இன்னும் நான் சாப்பிடல. நீங்க சாப்பிட்டுட்டீங்களா?
Semmozhi Lakshmi hi hi hi. Jayashree சாப்பிட்டீங்களா?
பொண்ணு பாக்கையா?
சாப்பிட்டோம். பொண்ணை பார்க்கையா?
பொண்ணை பாக்க
பொண்ணு பார்க்கையா? என்ன புரியலையே. நீங்க டாட் ப்ரொடக்ஷன் புட்டா.
புரியலையே. நீங்க என்ன சாப்பாடு செஞ்சீங்க? இன்னும் நாங்க செய்யல. பாப்பாக்கு ஹாஃப் டே தான் வந்துருவா, இனிமே தான் செய்யணும் லைவ் முடிச்சுட்டு.
திவ்யா குட்டி ஹாய் ஹாய்மா.
திவ்யா குட்டி ஹாய். ஹாய் திவ்யா.
எங்க இருந்து பேசுறீங்க திவ்யா சிஸ்டர்?
வந்திருக்காங்க திவ்யா குட்டி இதுக்கு முன்னாடி.
அப்படியா?
கிருஷ்ணா ஹாய். கிருஷ்ணா ஹாய்.
வாங்க கிருஷ்ணா.
கமெண்ட் பண்றவங்க எல்லாம் ஒரு லைக் பண்ணிடுங்க மேல.
ஃபுட்டு போட்டோ அமைச்சிருக்காரு, thank you. பிரமிளா என்ன பிரமிளா இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது பிரமிளா.
திவ்யா குட்டி ஹாய்மா.
பின்ன மாமா பாப்பா ஹாய், நான் புதுசா பாக்குறேன் உங்களை.
ஹாய் ஹாய் ஹாய். பாக்குறேம்மா உங்களை.
Thank you Harikrishnan, thank you.
Harikrishnan, Thank you so much.
R K P mass gaming வாங்க welcome.
Hi hi hi.
Ashad Achu hi hi Ashad வாங்க welcome.
Ashad Achu hi ஹாய்ப்பா.
Suresh Suresh hi அண்ணா அக்கா ஹாய் பா சுரேஷ்.
hi அண்ணா அக்கா. ஹாய் சுரேஷ். ஹாய் சுரேஷ். என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடு உங்க வீட்டுல?
இனிமேதான் செய்யணும்.
இனிமேதான் செய்யணும். காலையில நேத்து மாவு வந்துச்சா, அதை எடுத்து ஊத்தி குடுத்துட்டான்.
தோசை சுட்டு சாப்பிட்டுட்டாங்க, மதியானம் செய்யணும்.
ஹாய் அண்ணா, நைட் இன்ஸ்டாகிராம்ல வாய்ஸ் கால் பண்ணியிருந்தேன் அண்ணா, பேசியிருந்தேன்ல உங்ககிட்ட தான்.
அப்படியா?
நான் தான்.
டூ Support அக்கா ப்ளீஸ்.
Thank you thank you, support பண்றோம்.
சாப்பிட்டியா அக்கா? அண்ணா நான் சாப்பிடல வினோத் இன்னும். அண்ணா சாப்பிட்டாங்க. நீங்க சாப்பிட்டுட்டீங்களா?
கீதா சம்மு ஹாய் மா.
கீதா ஹாய் கீதா. நான் புதுசா பாக்குறேன். Okay okay.
Ayyamal hi அக்கா, என்ன பண்றீங்க? ஹாய்மா. மாமா பாப்பா நான் புதுசா புதுசா பாக்குறேன். ரெகுலரா வாங்க லைவுக்கு, வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்க.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீங்க சாப்பிட்டீங்களா?
G Priya V Vijayakrishnan hi Vijayakrishnan bro வாங்க welcome ப்ரோ.
அஷ் கோயில் hi அக்கா ப்ளீஸ். என்னாச்சு வினோத்?
உங்களுக்கு எந்த ஊருன்னு கேட்டுறீங்க?
ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்றீங்க.
நான் சென்னையில இருக்கேன்.
பிரியா விஜயகிருஷ்ணன் அவங்க, பிரியான்றவங்க.
பிரியா விஜய் ஆமா.
ஆமா. Hi name Anu.
I I name Anu.
Hi hi Anu.
Hi Anu.
Geetha பேர் அனு.
Geetha சம்முன்னு போட்டிருக்கோம், நாங்க அதே சொல்றோம். Anu okay Anu.
Channel name meaning.
Name meaning பாப்பாவோட பேரு மோக்ஷிதா.
பாப்பா நேம். ஹாய் அண்ணா. ஹாய் ஹாய்.
அதனால சின் சின்ன வயசுல ஒரு மூணு வயசு ரெண்டு வயசு இருக்கும்போது போட்டோமா, சும்மா சுட்டி தனம் பண்ணோம், அதனால வாண்டுன்னு வச்சிட்டோம், வேற எதுவும் இல்லை.
என் பெயர் கா கும்பகோணத்தில் நான் பார்க்குறேன். Okay, I new subscriber.
கும்பகோணமா? Super super bro, thank you thank you.
Thank you தேங்க்யூப்பா.
Ayyammal பேர் நல்லா இருக்கு, Ayyammal.
சாப்பிட்டேன் அக்கா Anna. Okay Vinod. Hi please my name Anna. Harshad தானே? ஹர்ஷத்.
ஹர்ஷத் அச்சு. ஹரிகிருஷ்ணன் ஹாய் ஹரிகிருஷ்ணன் வாங்க Welcome.
ஹாய் வணக்கம். நான் இலங்கையிலிருந்து. ஹாய் ராஜா. ராஜா பிரசந்தா. நான் இது Raja
Raja Prasanthan Prasanthan hi Raja Prasanthan.
Prasanthan. Hi hi Deepa hi.
Hi Deepa, Deepa sister வாங்க welcome.
காட்டு பூனை super thank Sunday.
எல்லாரும் லைக் பண்ணிடுங்க. லைவ்ல இருக்கவங்க எல்லாருமே சைட்ல Three dot இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக் பண்ணிடுங்க. Alpha hi hi Alpha bro வாங்க welcome.
Hi hi hi. என்ன அண்ணா ஆச்சு?
அர்ஷத் அச்சு அண்ணா என்ன ஆச்சு?
ஒண்ணுமில்லையே. Alpha hi. Joy Priya hi அக்கா.
hi காட்டுப்புனை ஓகே பாய்ன்னு போட்டுறீங்க.
ஓகே பாய். லைக் பண்ணுங்க.
ஓகே முடிஞ்சா ரெகுலரா லைவுக்கு வாங்க.
ஹாய் அண்ணா. என் அக்கா name Ayaz.
Ayaz hi Ayaz வாங்க welcome Ayaz.
hi Ayaz. ஹாய்ப்பா.
சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன பண்றீங்க?
மோக்ஷிதா எங்க அண்ணா? ஸ்கூல் போயிட்டாங்க.
ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. திருவாசம் ப்ரோ ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. வாங்க பால்ராஜ் ப்ரோ, சாப்பிட்டீங்களா பால்ராஜ் ப்ரோ?
பிரவீன் நல்லா இருக்கீங்களா அண்ணா அக்கா? நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கும். பால்ராஜ் ப்ரோ வந்திருக்காரு.
ஹாய் ஹாய் பால்ராஜ் அண்ணா.
Satishkumar hi hi Satishkumar.
hi அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா?
Pandi Munish hi Pandi Munish, எங்க இருந்து பேசுறீங்க ப்ரோ?
Pandi Munish hi hi hi. Bye அக்கா. அயமால் பாய்.
ஐயமால் பாய்மா, வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க பிடிச்சிருந்தா.
மாமா அக்கா சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா.
சாப்பிட்டாச்சா?
ராதாகிருஷ்ணன் சொல்லுங்க.
சாப்பிட்டோம். நான் இன்னும் சாப்பிடல, அண்ணா சாப்பிட்டாங்க.
வரேன் மாமா. ஓகே ஓகேப்பா, ஓகே thank you.
ஹாய் ஹாய்.
Hi Anna.
Free Fire legend player Selvamani, hi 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 Selvamani.
hi. நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்ல, நான் சாப்பிடல.
Amsa Umar, நீங்க சாப்பிட்டீங்களா? இல்லப்பா, இன்னும் சா இவங்க சாப்பிடல, நான் சாப்பிட்டுட்டேன்.
சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா?
Please your cute couple. Thank you thank you Arshad, thank you.
இவங்க சாப்பிட்டாங்க, இன்னும் நான் சாப்பிடல. எனக்கு இன்னும் பசிக்கல.
Palraj bro, நாங்க சாப்பிட்டோம், நான் சாப்பிட்டேன், இவங்க தான் சாப்பிடல இன்னும்.
மதுரை போதும் மதுரை போதும் கிராமம் போதும் பொதும்பு.
பொதும்பு, மதுரை பொதும்பு கிராமம். பாண்டி முனிஸ் மதுரை பொதும்பு கிராமமா? சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு பேர் பொதும்பு.
வாட்ஸ்அப் நேம் அக்கா அண்ணா please please please.
What is name அக்கா அண்ணா please please please. What what is name?
Name Devaraj.
என் பேர் தேவராஜ்பா, இவங்க பேர் Naseera Banu.
Nasirabad. உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல் அண்ணா? இனிமே தான் செய்யணும் சத்யா.
இனிமே தான் செய்வோம்.
ம் இன்னைக்கு சாட்டர்டேல, அதனால நான் கொஞ்சம் லேட்டாக தான் செய்வேன். ம்
ஷாஷுக் உச்சிஹா ஹாய் ம் போட்டுருக்கீங்க. உங்க பேர் என்ன? ஷாஷுக்கா உங்க பேரு? பேர் டிஃப்ரெண்டா இருக்கு.
நூத்தி அஞ்சு பேர் இருக்கீங்க, லைக் ஏழு தான் பண்ணிருக்கீங்க.
லைக் என்னப்பா ஏழு தான்ப்பா லைக் பண்ணிருக்கீங்க, என்னாச்சு? வரவங்க எல்லாருமே லைக் பண்ண வேண்டியதானே? லைக் பண்ண தெரியலன்னா மேல த்ரீ டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக் பண்ணுங்க.
I am Yashwanth.
I am Yashwanth.
Hi Yashwanth.
வாங்க யஷ்வந்த், welcome. எங்க இருந்து பேசுறீங்க Yashwanth?
Akash Chopra.
Akash Chopra. Pandi Munish இல்லையா அப்ப உங்க பேரு?
நீங்க எந்த ஊர்? அயம்மாள், நாங்க சென்னை. ஓகே அண்ணா அக்கா. ஓகேப்பா. நிறைய பேருக்கு தெரியவும் இல்லை லைக் பண்றதுக்கு. சைடுல பண்றீங்க, மேல த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க.
மேல த்ரீ டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா லைக் சிம்பிள் காட்டும், பண்ணிடுங்க.
அண்ணா இதுதான்
எவ்ரி கிங்கா லக்கிகா சஷுகா எதுன்னு புரியலன்னா புரியல. சமிதா ஹாய் சமிதா, வாங்க welcome Samitha. என்ன பண்றீங்க? எங்க இருந்து பேசுறீங்க சமிதா நீங்க? ஜெனரல் எந்த ஊர்? ஜெனரல்னா புரியலையே, ஜெனரலா கேக்குறீங்களா? ஒரே நிமிஷம் சொல்லுப்பா.
நான் லைக் போட்டேன். Thank you அண்ணா.
ஹலோ, என்னது புரியல? இப்ப போனாப்பா, நீ அங்க இதுக்கு மட்டும் போயிட்டு பில்லை கொடுத்துட்டு வந்துருப்பா. ஸ்டாருக்கும் மெட்ரோலையும் மட்டும் அந்த இது கவரை மதியானத்துக்கு மேல போய்க்கலாம். ம்
என்னது
கூடலூர், கூடலூரா?
கூடலூரா?
okay ஓகேப்பா, சூப்பர்.
Okay okay. ஜானகி அவங்க I am லிவினே லவினே என்னது லவினேஷா?
Lavinesh, Janaki, I am Lavinesh.
Who are you?
Hi Lavinesh.
Who are you?
நாங்க Devaraj, என் பேரு.
Anna
My name is Devaraj, his name is Nasira Banu. She is living in Chennai.
Meena. Hi Meena.
We are living in Chennai. Sorry Anna.
நான் லைக் பண்ணிட்டேன். Thank you Ayyamal, thank you so much.
ஒசூர்ல ஒசூர்ல
Good morning.
பரண்டி மீனா நேம் சொல்லுங்க.
நான் கோவை அக்கா. கோவை அக்கா.
பரந்தி மீனா, ஹாய் பரந்தி மீனா, ஒசூர்ல இருந்து பேசுறீங்க, வாங்க welcome.
ஓகே ஓகே. பரந்தி மீனாவா? Okay okay. Hi, good morning.
நான் லைக் பண்ணிட்டேன், thank you. Good morning, good morning bro.
நான் யார் தெரியுமா? தனுஷ்.
கோவை அக்கா, கோவையில இருந்து பேசுறீங்க.
வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி தனுஷ் வந்திருக்கீங்க.
தனுஷ் நீங்க வந்திருக்கீங்க, யாருன்னு தான் தெரியல தனுஷ்ன்ற பேர்ல இருந்து பேசுறது.
உங்களுக்கு நான் இருக்கேன் அண்ணா அக்கா. Praveen, thank you so much.
Thank you thank you Praveen.
குட் மார்னிங் அக்கா, என்ன பண்ணுவீங்க?
ஸ்மிதா ஹாய் ஹாய் சமிதா, சமிதா இல்ல ஸ்மிதா, ஸ்மிதா.
சமிதா, ஸ்மிதா, ஆ சாரிப்பா, நான் தான் தப்பா படிச்சிட்டேன். ஸ்மிதா குட் மார்னிங்மா.
கூடுவாஞ்சேரி, கூடுவாஞ்சேரியா?
ஓ கூடாஞ்சேரியா?
அண்ணா என்ன சொல்றாங்க?
அண்ணா ஹாய்ன்ட்ட I love யூன்னு சொல்லுங்க.
குட் மார்னிங் அக்கா Janaki, good morning. Hi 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 bro sis, hi hi hi.
ஹைன்டா ஹைன்டா ஹைன்டானா யாருப்பா?
லைக் சைடுல போடாதீங்க, மேல த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி போடுங்க.
அது யாரோ நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் போட்டுட்டே இருக்கிறாங்க.
ஆமா. Hi bro sis, hi hi.
Aarthi Velmurugan hi bro sis போட்டிருக்கீங்க. Aarthi Velmurugan hi.
Humanity lover, humanity lover, hi hi.
Humanity lover ஹாய்ப்பா hi. எங்க இருந்து பேசுறீங்க ஹியூமானிட்டி லவ்வர்? உங்க பேரு?
சத்யான்னு நினைக்கிறேன்.
ஜானகி குட் மார்னிங் அக்கா போட்டிருக்கீங்க.
சாப்பிட்டீங்களா?
குட் மார்னிங்மா.
சாப் இன்னும் நான் சாப்பிடல, அண்ணா சாப்பிட்டாங்க.
குட் மார்னிங் சொல்லிட்டு ஜானகி சிஸ்டருக்கு.
குட் மார்னிங் சொல்லிட்டேன் நான். நான் தான் போட்டேன்.
சாப்பிட்டீங்களாண்ணா போட்டிருக்கீங்க.
அப்படியா, நீங்களா? சரி போடுங்க. மேலேயும் லைக் போட்டுருங்க, போட்டுட்டு கீழே போட்டுக்கிட்டு இருங்க.
ரஞ்சித் அம்பிகா சிஸ்டரா ப்ரோவா நீங்க? சாப்பிட்டோம் நாங்க. நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
My name is Mohit. ம் நான் தான் போட்டேன். Mohit, Kanchipuram.
Mohit. Oh okay okay okay.
Okay okay, Kanchipuram. அங்கதான் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு, காஞ்சிபுரத்துல.
அவர் என்ன, நான் ஹியூமானிட்டி லவர் நான் தான் போட்டேன். உங்க பேரு சைட்ல இருக்க.
அந்த சைட்ல உங்க நேம் சொல்லுங்க.
Super, thank you thank you bro. உங்க நேம் சொல்லுங்களேன். ரோஹித்.
ரோஹித் நீங்களா?
ரோஹித் நீங்களான்னு கேட்டுறீங்க. நாங்க தான்.
ஆமா நாங்க தான். நீங்க யாருன்னு தெரியலையே, யாரு வந்திருக்கீங்களா லைவ்ல?
ஓகே, எங்க ஹியூமானிட்டி லவர் எங்கன்னு கேட்டிருக்காரு.
மேல த்ரீ காஞ்சிபுரத்துல சொல்றதுக்காக சொல்றீங்களா? ஆமா, அதுதான் எங்கன்னு கேக்குறாங்க, மேரேஜ் ஆனது அதான்.
மேல என்னது காஞ்சிபுரத்துல மணிகண்டேஸ்வரர் கோயில் எதிர்க்க. வாங்க Kala sister, welcome.
Hi Kala, ஹாய்.
என்ன பண்றீங்க?
சாப்பிட்டாச்சா uncle?
Cake video போட்டீங்களா?
Like.
Uncle like. Thank you thank you Mohit, thank you.
Kousi, Kousi, hi Kousi.
Kousi humanity lover, அவங்க பேர் கௌசி. ஓகே கௌசி.
மகன்
மகன் பேரா அது?
அண்ணா, நான் நான் நருட்டோல
ஹீரோயின் ஹென்டா, I love you ஹென்டான்னு சொல்லு அண்ணா. எதுக்குப்பா அதெல்லாம் நம்ம சொல்லிட்டு, நான் ஒத்தவங்களை தான்ப்பா லவ் பண்ண முடியும்.
ஆ என்னது சேலம்? என்ன என்னாண்டு சேலமா?
அவங்க ஊர் வந்து சேலம்.
ஓகே ஓகே.
ரோஹித் சேலம்ல இருக்கீங்களா?
இன்னும் இல்ல ப்ரோ.
சூப்பர் சூப்பர். இன்னும் இல்லை ப்ரோ. ஐஸ் ஐஸ் பண்ணது இச்சிங் பண் இசிங் இக்கிங் பண்ணுமா?
புரியலையே கலா.
பேக்கிங் பண்ணணும்னு போட்டிருக்கீங்களா?
செம ப்ரோ. Okay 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 அண்ணா, ஓகே அண்ணா.
செம்ம bro hand sister, வேலை இருக்கு, மாலை வரைக்கும். கண்டிப்பா கண்டிப்பா பால்ராஜ் ப்ரோ, முடிஞ்சா ஈவினிங் அங்க பேசலாம்.
அக்கா நான் லைக் பண்ணிட்டேன். Thank you Janaki.
Janaki thank you Janaki. Subscribe பண்ணீங்க, அப்படியே வீடியோஸ்லாம் போய் பாருங்க.
அண்ணா நான் எந்த ஊருன்னு சொல்லுமா? சேலம்.
சேலம்பா.
சேலம். நீங்க க்ரீம் ஸ்ப்ரெட் பண்ண.
க்ரீம் ஸ்ப்ரெட் பண்ணணும்.
ஓகே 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 ஓகே.
ஓ ஓகே ஓகே. கேக்கை பத்தி அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது, அதனால தான்.
நாங்க செஞ்சது இல்லைல்ல.
க்ரீம் மேக் பண்றதே ஒரு வீடியோ போடுங்க, லைவ் போடுங்க, பாத்துருவோம்.
இல்ல இல்ல கலா, நான் பிஸ்கெட்ல பண்ணிருக்கேன் ஒரு வாட்டி, உன் பர்த்டேக்கு பண்ணி கொடுத்தனே ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமா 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 ஆமா,
ஆனா அது அவ்வளவா நல்லா அவ்வளவா நல்லா இல்லை ஃபர்ஸ்ட் டைம். ஆனா
பரவாயில்ல, நீ எது செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும்.
அந்த ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட்ல ஓரியோ பிஸ்கெட்டுன்னு நினைக்கிறேன், அதை மிக்சியில அரைச்சி, ஆ மிக்சியில நல்லா அரைச்சி நானே தெரியாம பண்ணேன், அவங்களுக்கு தெரியாம.
ஹாப்பி ஹாப்பி ஓரியோ தான், பிளாக் கலர்ல இருக்கும்ல. ஆமா, உனக்கு தெரியாது தானே.
ஏ உனக்கு தெரியாம என்ன?
ஓகே ஓகே.
Okay okay bro,
நாற்பத்தி மூணு பேர் இருக்கீங்கப்பா லைவ்ல. பன்னெண்டு பேர் லைக் பண்ணிக்கிறீங்கப்பா. மிச்சம் பேர்லாம் என்ன பண்றீங்கப்பா? சும்மா ஜாலியா பார்த்துன்னு இருக்கீங்க போல இருக்கு. I'm also like பண்ணியாச்சு.
thank you thank you.
Thank you thank you.
Like பண்றது மேல த்ரீ டாட் கிளிக் பண்ணி பண்ணுங்க. அப்படி பண்ணாதான் எங்களுக்கு காட்டும்.
Rohit ரோஹித் வாங்க Rohit, welcome welcome our channel. சேனல்ல இருக்க வீடியோஸ்லாம் பாருங்க லைவ் முடிச்சுட்டு எல்லாருமே.
சாப்பிட்டீங்களா மேடம்? இன்னும் சாப்பிடல, அவங்க சாப்பிட்டாங்க. இவர் புதுசா மேடம்ன்றாரு.
ம்
ஒரு ஹிண்ட் வீடியோ இருக்கு. என்னது?
ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்க வீடியோ லைவுக்கு. ஆமா, அதையும் போடுங்க. கேக்கு பார்த்துட்டீங்க, இன்னைக்கு க்ரீமை பாருங்கன்னு சொல்லிட்டு போடுங்க.
ஆஹ் அந்த மாதிரி போடுங்க, டிஃப்ரெண்டா போடுங்க.
ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு முடிஞ்சா லைவ்லயே அந்த கேக்கை காமிச்சிருங்க.
இல்ல வீடியோ எடுத்தீங்களா அந்த கேக் பண்றத?
ப்ரிப்பரேஷன் முடிஞ்சது.
ஒரு vlog மாதிரி அதை போட்டுருங்க வீடியோல.
அது பண்ணும், அது போடட்டும்.
ம் ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி இந்த வீடியோ லிங்க் வீடியோஸ்ல இருக்கு பாருங்க அப்படின்ட்டு போடுங்க.
ஆனா லைவ்ல அதையும் காட்டணும், அது நல்லா இருக்கும்.
முப்பத்தி ஒரு பேர் இருக்கீங்க லைவ்ல, யாரும் கமெண்ட் பண்ணவில்லை.
இது நிறைய பேருக்கு லைவ் நோட்டிபிகேஷன் காட்ட மாட்டுது, வேற எதுவும் இல்லை, நிறைய பேருக்கு காட்ட மாட்டுது.
யஷ்வந்த் சிரிவந்த் பேசுகிறோம். சிரிவந்த் யஷ்வந்த் பேரு டிஃப்ரெண்டா இருக்கே.
யஷ்வந்த் ஸ்ரீவந்த் பேசுகிறோம்.
சிரிவந்த்
ரெண்டு பேரு ட்வின்ஸா? நான் நீங்க யஷ்வந்த் ஸ்ரீவந்த்னு பேர் வச்சிருக்கீங்களே.
ட்வின்ஸ் போல. பிஎஸ்கே என்னது என்னமோ அமைச்சிருக்கீங்களே.
வாங்க பிரதீப், பிரதீப் சசிகலா, நீங்க daily Hindi, Telugu, Malayalam எல்லாத்துலயும் அனுப்புறீங்க.
Hi gaming boss, hi.
அவர் பேர் நான் சொன்னேன் கேமிங் பாஸ். ஆ
உங்களுக்கு தெரியுமா?
எனக்கே மறந்து வச்சு, அதனால தான் கேட்குறேன்.
தெரியலையே.
சாரிப்பா, கோச்சிக்காதீங்கப்பா. உங்க பேர் மட்டும் சொல்லுங்கப்பா மறக்காம.
அபிஷேக் குட் மார்னிங் அபிஷேக், வாங்க.
வாங்க welcome Abhishek. What are you doing? How is going today?
என்ன பண்றீங்க? Kala sister சமையல் ஆயிடுச்சா உங்க வீட்ல?
How are you? நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க பிரதீப் சசிகலா?
லோஹித், ஆ லோஹித் மறந்துச்சுப்பா, நீ நேத்து வரவே இல்லை, அதனால எனக்கு வந்துட்டே இருந்தா ஞாபகம் இருக்கும்.
லோகித் சாப்பிடுங்க அண்ணி, உன்னதான் சொல்றாங்க.
சாப்பிடுறேம்மா, பசிக்கல சத்யா எனக்கு காலையிலேயே சாப்பிடுறதுக்கு.
Sis லாஸ்ட் வீக் பிளாக் ஃபாரஸ்ட் செஞ்சேன், அதை வீடியோ எடுத்திருக்கேன், எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன், முடிஞ்சதும் அப்லோட் பண்ணிடுவேன்.
போடுங்க. ஓகே, நீங்களே எடிட் பண்ணுவீங்களா கலா?
சூப்பர் சூப்பர்மா. எந்த சாஃப்ட்வேர்ல எடிட் பண்றீங்க?
அப்லோட் பண்ணிடுவேன்.
எப்போ மேரேஜ் ஆச்சு?
எப்போ மெசேஜ் மேரேஜ் ஆச்சு?
எப்போ மேரேஜ் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல.
டென் இயர்ஸ் ஆகுது.
அபிஷேக் காஃபி குடிச்சீங்களா? Super super. நாங்க நாங்க இனிமே தான்.
சாப்பிட்டியா அக்கா? அண்ணா இன்னும் சாப்பிடல. லோஹித் நீங்க சாப்பிட்டீங்களா? இவங்க சாப்பிட்டாங்க, அண்ணன் சாப்பிட்டாங்க.
ஸ்பேனர் ஸ்பேனர் காணும்
ஸ்பேனர் காணோம். அது நிறைய பேருக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க சத்யா.
சேனல்.
யாருன்னா ஒருத்தர் அந்த மாதிரிதான் கொடுக்கணும்னு சொல்றாங்க, அதனாலதான் எடுத்துட்டோம்.
ஆமா, நேத்தே நேத்தே எடுத்துட்டோம் எல்லாருமே. பாலாக்கு எடுத்துட்டோம், உங்களுக்கு எடுத்துட்டோம், விஜய் ப்ரோக்கு எடுத்துட்டோம்.
இப்போ ஸ்பேனர் இவங்க எனக்கும் போடுறேன்னாங்க. சப்போஸ் நான் பார்க்க முடியாத டைம்ல நான் இது பண்ணிக்கலான்ட்டு இப்ப எனக்கு போட்டுட்டாங்க.
அதுதான் யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் வைக்கணும்ட்டாங்க, அதனாலதான்மா.
இன்ஸ்டோ இன்ஷாட் ப்ரோவா?
இன்ஷாட் ப்ரோ, இன்ஷாட்ல இன்ஷாட் இன்ஷாட்னு ஒரு ஆப் இருக்கு, அதுல ரெடி பண்றாங்களா?
இன்ஸ்டால இன்ஷாட். ஹாய் அக்கா.
ஓ ஓகே. யூடியூப் ஸ்டார்ட் பண்ண ஐடி சொல்லுங்க அக்கா அண்ணா.
முருகேஸ்வரி ஹாய் முருகேஸ்வரி.
யூடியூப் ஸ்டார்ட் பண்ண ID சொல்லுங்க அக்கா அண்ணா.
Vaandu Mokshi அவங்களுக்கா நம்மள கேக்குறாங்களா?
உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போறீங்களா?
அண்ணா என்ன
அண்ணா என்ன
லவினேஷ் அண்ணா ஹாய் அக்கா.
நாஸ்தா?
தோசை.
லிவினே லவினேஷ்
ஹாய் லவினேஷ். இன்னும் அண்ணா சாப்பிட்டாச்சு, நான் இன்னும் சாப்பிடல. நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலப்பா.
Hi brother and sister, good morning. Good morning.
Hi சாப்பிட்டியா அக்கான்னு கேட்டிருக்காங்க அண்ணா.
மேல லைக் பண்ணிட்டேன்க்கா. தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, thank you.
சாப்பிட்டேன் சாப்பிட்ட மணிகண்டன் அக்கா இன்னும் சாப்பிடல, இனிமே சாப்பிடாங்க. மேலே லைக் பண்ணிட்டேன், thank you thank you.
Editing app okay okay. நீங்க எந்த ஆப்ல எடிட் பண்ணுவீங்க?
இன்ஷாட்ன்றது எடிட்டிங் எடிட்டிங் ஆப். நான் கைன் மாஸ்டர் பண்ணுவேம்மா.
ம் கைன் மாஸ்டர்ல பண்ணுவாங்க.
கைன் மாஸ்டரு அப்புறம் வந்து ஃபிலிமோரா, இந்த ரெண்டு ஆப்லேயும் தான் பண்ணுவேன். அண்ணா போல் போடுங்க அண்ணா. போல் போடலாம்ப்பா போடலாம்ப்பா.
எப்போ மெசேஜ் பண்ற?
இன்னைக்கா நான் ஈவினிங் பண்றேன். எப்போ மெசேஜ் பண்றீங்க?
சன்சா மின்சா ஹாய்.
எப்போ மேரேஜ் பண்ணீங்கன்னு கேக்குறீங்களா?
அப்படியா?
சாரி, எப்போ மேரேஜ்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலப்பா.
பதிமூணுல. சன்சா மின்சா ஹாய்.
வாங்க வாங்க ப்ரோ. அவர் பேர் என்ன சொன்னாரு?
மறந்துடுச்சே. Good morning. என்ன தோசை?
அவர் பேர் நல்ல பேரு திவாகரா.
சாதா தோசை. என்ன தோசைனா?
ப்ரோ உங்க பேர் மறந்துட்டேன், கொஞ்சம் கோச்சிக்காம சொல்லுங்களேன்.
அக்கா நான் சாப்பிட்டியா?
குட் மார்னிங் ப்ரோ, சம்சா மின்சால இருந்து.
இன்னும் சாப்பிடலப்பா. லவினேஷ் ஜந்துவா?
குட் மார்னிங் அக்கா அண்ணா புரியும். good morning Jathu, வாங்க welcome ஜத்து.
Good morning, good morning. Mohammed Nafeer hi hi hi.
நேற்று வந்திருந்தீங்க, இன்னைக்கு வந்துட்டீங்க. தொடர்ந்து நம்ம லைவுக்கு நாலு நாளா வராது.
Kaushi sorry sorry Kaushi சாரிப்பா.
Kaushik கொஞ்சம் அடிக்கடிக்கு மறந்துடும்ப்பா. லோகித் என்னாச்சு மெசேஜ் டெலிட் பண்ணியா?
உதயா சன்சா மின்சா உதயா சாரி சாரி.
உதயா நான் வேற ஒருத்தவங்க வச்சு மைண்ட்ல வச்சேன், சாரிப்பா.
ஓகே அண்ணா. கைன் மாஸ்டர்ல அவ்வளோ புரியல, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
இனிமே ஞாபகத்துல இருக்கும்.
எனக்கு இன்ஷாட் தான் ஈஸியா இருக்கு. Okay okay.
எனக்கு கைன் சார் தான், கைன் மாஸ்டர் தான் ரொம்ப பிடிக்கும்.
அவங்க ஸ்டார்டிங்ல இருந்து அதுல தான் பண்றாங்க, அதனால.
நான் நான் தனியா full and full tech channel ஒரு tech channel கூட வச்சிருந்தேன் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறதுக்கு.
Good morning Mohammed, good morning. Like பண்ணுங்க முகமது சன்சா சி உதயா லைக் பண்ணுங்க.
அது கண்டினியூ பண்ண மாட்டதுனால சேனல் பிளாக் பண்ணிட்டாங்க, அந்த சேனல் போயிடுச்சு.
என்ன தோசை கேட்டேன்.
குட் மார்னிங் அக்கா அண்ணா. குட் மார்னிங்மா.
என்ன தோசைனா சாதா தோசை தான்.
Mohammed Mohammed Lafeer good morning.
Okay okay. நான் பொண்ணு தான் அண்ணா. சொல் பான்னு சொல்லாதீங்க.
Kaushik okay okay, நான் பொண்ணு தான் அண்ணா, பான்னு சொல்லாதீங்க.
ஓகேம்மா ஓகேம்மா கௌஷி. Okay okay.
Kaushik வந்து பொண்ணா?
சிரிக்கிறாங்க சொல்லிட்டு.
சரி சரி சரிம்மா.
என்ன தோசைன்னு கேட்டேன். அதுதான் தோசை, சாதா தோசை, எக் எக் தோசைலாம் இல்ல.
நார்மல் தோசை தான் பால்.
சாப்பிட்டாச்சா? இன்னும் இவங்க சாப்பிட்டாங்க கலா, நான் இன்னும் சாப்பிடல, எனக்கு பசிக்கல இன்னும்.
மாவை ஊற்றி தண்ணியை ஊற்றி இது பண்ண. ஓகே அண்ணா, சாப்பிட்டாச்சு. ஆமா ஆமா அண்ணா, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன் அண்ணா. Vaandu Mokshi official. Vaandu Mokshi அபிஷியலா? ஆரம்பிங்கப்பா ஆரம்பிங்கப்பா. ரெண்டு பேரும்.
ஆரம்பிங்க ரெண்டு பேரும்.
நான் சாப்பிட்டுட்டேன், அவங்க இன்னும் சாப்பிடல.
நான் இன்னும் சாப்பிடல. ரெண்டு லைக். நீங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கோம் ரெண்டு மொபைல்ல. என்னது?
நாங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கோம் ரெண்டு மொபைல்ல. ஓ அப்படிங்களா?
அப்படியா?
Thank you thank you thank you thank you.
Okay,
ரெண்டு லைக் போட்டாங்களா?
thank you so much.
Thank you bro. Udaya bro thank you. Hari Manju வாங்க, welcome.
Hari Manju hi. வந்தீங்க நேத்து நைட்டு.
ஆமா welcome welcome.
Hi.
சாப்பிட்டீங்களா நீங்க?
New start video பண்ண நியூ மெத்தட் சொல்லு. New trip
New trip new start video பண்ண நியூ மெத்தட் சொல்லு இன் நியூ ட்ரிப்.
என்ன சொல்றது? அது வந்து
லோஹித் ப்ரோ, நீங்க என்ன மாதிரி கண்டென்ட் போட போறீங்கன்னு தெரிஞ்சாதான் நம்ம எதனா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா சொல்லுவோம். நாங்களே ஒரு டம்மி பீஸ், எங்ககிட்டயே ஒரு ஐடியா கேக்குறீங்க வேற.
எங்களுக்கு தெரிஞ்சது சொல்றோம், எங்களுக்கும் ரொம்பலாம் தெரியாது.
ஆஹ் தெரியும் செஞ்சு லஞ்ச் கொடுத்துட்டு வீட்டில் சிக்கன் கிரேவி ஹீட் பண்ணி வச்சிருக்கேன்.
Okay okay.
தயிர் சாதம் செஞ்சிருக்காங்க போல இது அவங்க. அதை தான் தம்பிக்கு கட்டி கொடுத்துருக்காங்களாம்.
Okay okay chicken ஆ ஓகேப்பா.
வீட்டில் வந்து சிக்கன் gravy ஹீட் பண்ணி வச்சிருக்காங்களா. ஓகே ஓகேம்மா.
ஓகேம்மா.
என்ன ஆச்சு பிரதீப் சசிகலா, என்ன ஆச்சு? எதுக்கு அந்த இமோஜி அப்படி பார்க்குற மாதிரி வச்சிருக்கீங்களே? Good morning Chola Mangai.
Good morning Cholamangai. Cholamangai hi.
Cholamangai பேர் சூப்பரா இருக்கே, சோழமங்கை.
சைட்லயே தமிழ்ல இருக்கு அவங்க நேம்.
அதான் சோழமங்கை.
ஜானகி அக்கா இந்த என்னோட
அக்கா இத என்னோட இள அக்கா, இது my mother ID.
அப்படியா? அவங்க இது இல்ல போல.
ஐடி இல்லையா? இது அவங்களோட ஐடி இல்லையா?
ஆ okay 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 bye bye Pradeep.
ஜானகின்றது. அப்ப உங்க பேரு? ஏடிகேடி ஃபேமிலில இருந்து சிரிக்கிறாங்க.
Challenge video, challenge video அண்ணா அக்கா.
லோகி சேலஞ்ச் வீடியோ போட போறீங்களா?
ஓகே போடுங்க, நல்லா இருக்கும்.
அப்ப நான் அப்ப நான் டைட்டில் என்ன சொல்றேன் பாருங்க,
ஆ
உங்க முடிவே எங்க சேலஞ்ச் அப்படி போடுங்க.
குட் மார்னிங் அக்கா.
உங்க முடிவே எங்க சேலஞ்ச். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொருத்தவங்க ஒரு சேலஞ்ச் தருவாங்க.
சன்சா மின்சாவோட ஒய்ஃப்.
எப்படி?
அப்படியா? உதயா ஒய்ஃபா நீங்க? உதயா தானே சன்சா மின்சா?
ஆமா.
ஓகே சோழமங்கை அவங்க ஒய்ஃபா?
ஓ அப்படிங்களா?
ஓகே ஓகே.
ஓகே ஓகேம்மா. பேர் நல்லா இருக்கேம்மா.
அண்ணா அண்ணா அக்கா மாமி ஒண்ணுமே புரியலையேப்பா.
அண்ணா ஒண்ணுமே உன் நேம சொல்லு அண்ணா அக்கா.
I am Lavinash அண்ணா. ஓகே ஓகே ஓகேப்பா.
நான் மீ திருவாசகம் என்ன டெய்லி வரீங்க என்னன்னு தெரியாதா?
Yes okay okay.
I am Lavinesh Janaki. அவங்க லவி லவினேஷ். ஏ, அவங்க பேர் ஜானகின்றதுல இருந்து பண்றாங்கல்ல, அவங்க மம்மா ஐடினார்ல லவினேஷா. இதுக்கு முன்னாடி நீங்க வேற ஐடில இருந்து வந்ததுனால எங்களுக்கு தெரியல, அதனால தான். ஓகே லவினேஷ், ஓகே. நல்லா இருக்குமா சோழமங்கை. உதயா ப்ரோவோட ஒய்ஃப் அவங்க.
அவங்க ஸ்கூல் போயிட்டாங்களா பசங்க?
சொல்லுப்பா. ஆ யாருப்பா? எந்த இடத்துல? ஆமா, நீ அந்த பக்கத்து இந்த இந்த கடை இருக்குல்ல, ஷட்ரு இது ரெடி பண்றாங்கல்ல, நம்ம பக்கத்துல அந்த இது ரெடி பண்றாங்கல்லப்பா, அந்த கடை வேலை செய்யறாரு, இரும்புலாம் இது பண்ணிருக்காருல உள்ள. ஆஹ் அவர்கிட்ட கேளு. ஆனா இங்க வண்டி விட்டா அதனா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அது அவரோட இடம் தான், அவரோட கம்பெனி வாசல்ல தான் நம்ம விடுறோம், இவங்க வாசல்ல உள்ள. அவர் இல்லைன்னு சொன்னாருன்னா அவங்க இந்த மாதிரி எடுக்க சொல்றாங்கன்னா கொஞ்சம் என்ன கொஞ்சம் விட்டுக்கிட்டுமானான்னு கேட்டுக்கோ, விட்டுரு. அவங்க சொல்ல வேண்டியதெல்லாம் இல்லை, இவரு தான் சொல்லணும். அதனால நீ பேசிக்கோ, நான் வந்து பேசிக்கிறேன் அப்புறமா. வா அது போனான்னா அவனுங்கிட்ட அவங்க சொல்லணும், நம்ம வண்டி என்ன இது போவாதீங்கன்னு அவங்கள சொல்ல சொல்லு. அப்ப நம்ம ஆபீஸ் ஆபீஸ் வாசல் எதிர்க்க வாசல்ல விடு. நம்ம யார் வண்டி நிக்குது? அவருக்கு மேல போயிட்டு எடுக்க சொல்லு. ஏன்னா ஆபீஸ்ல நான் லோடு இது பண்ணோம்னா எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லு. ம்.
அவங்க ஸ்கூல் போயிட்டாங்களா பசங்க? ஸ்கூல் போயிட்டாங்களா? மோக்ஷி ஸ்கூலுக்கு போயிட்டா, பையனுக்கு லீவு, அவர் டிவி பாக்குறாரு உள்ள. நான் வச்ச நேம் தான். அப்படியா?
அவங்க குக்கிங் சேனலா? குக்கிங் சேனல் வச்சிருக்காங்களா?
அவங்க cooking channel. Okay okay.
ஓ super super.
ஏன் சேடா இருக்கீங்க? சகூர் தானே?
சஷுக் சஷுக் உச்சிஹா
சஸ்கோ அண்ணா விஜய்
அண்ணா விஜய் காட்சிக்கு வராத வரதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கட்சிக்கு வரத பத்தி என்ன நினைக்கிறீங்க? கட்சியை பத்திலாம் எதுவும் தெரியாதுப்பா.
ஆஹ் அரசியலை பத்தி தெரியாது.
ஓட் போடுவீங்களா?
அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ண போறாங்க.
ஆமா, யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது நினைச்சா போதும், அவ்வளவுதான்.
நம்மளுக்கு நம்ம வந்து யார் வந்தாலுமே அவ்வளவுதான்.
யாரா இருந்தாலுமே சரி.
நம்மளுக்கு எதனா ஒரு நல்லது பண்ணுவாங்களா பண்ணலாம், அவ்வளவுதான்.
ஓட் போடுவீங்களா? ஓட் போடலாம், போடுவோம்.
போடலாம், எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டியதுதான்.
ஆமா. அக்கா உங்க வீடு சுத்தி காமிங்க, சுத்தி காமிங்கவா? அப்படியே ஃபுல் வீடோட நாங்க ஒரு வாட்டி இது பண்றோம், டூர் மாதிரி போடுறோம், ஹோம் டூர் மாதிரி போடுறோம்.
ஹோம் டூர் மாரி போட்டுறோம்ப்பா இப்போ எல்லாமே.
அப்படியே ஃப்ரிட்ஜ் டூரையும் காமிச்சிடணும்.
ஆமா.
முந்தா நேத்து கூட ரெண்டு பேர் கேட்டுட்டே இருந்தாங்க, ஹோம் டூர் போடுங்க.
ம் ஒரு அஞ்சு நிமிஷம் லைவ் கட் பண்ணிட்டு வரட்டுமா? நிறைய பேர் நோட்டிபிகேஷனே போல. பாலா ப்ரோ வரல, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தாம ப்ரோ வரல, இவங்கெல்லாம் நோட்டிபிகேஷன் போக மாட்டுது.
அப்படியே லைவ்ல எல்லாருமே வாங்க. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, கட் பண்ணிட்டு ஒரு நிமிஷம்.
ஒரே நிமிஷம் லைவை கட் பண்ணிட்டு நான் போடுறேன். லைவ் அடிக்கடிக்கு இப்படிதான் ஆகுது இப்பெல்லாம், என்னன்னு தெரியல. நிறைய பேர் வரல, எல்லாருக்கும் நோட்டிபிகேஷன் போயிட்டு வரட்டும். நான் கட் பண்ணிட்டு மறுபடியும் லைவ் வரேன்.